Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காட் கிரேஸ் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் சாம்பாரும் தான். காலையிலே வந்து சிட்டுக்கு வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு அம்மா தோசை சுட்டு தாங்கம்மான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தான். சரி அவனுக்கு தோசை சுட்டு கொடுப்போன்னு சொல்லிட்டு அதில் அவனுக்கு தோசை சுட்டுட்டு இருந்தேன். அவன் வந்து ரெண்டு நாளாகவே வந்து சாப்பிடலை. ஏன்னா அவனுக்கு தொண்டையெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்குது, நல்லா வலியாக இருக்குதும்மா, சாப்பிட ஒன்றுமே சாப்பிடலை. அவன் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்த பிறகும் கொஞ்சோண்டு குடிப்பான். அது வந்து இல்லைம்மா எனக்கு தொண்டை வலிக்குதும்மா தொண்டை வலிக்குதும்மான்னு சொல்லிக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்னென்னா தண்ணி கொடுத்த பிறகும் அவன் குடிக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறான், ரொம்ப இது பண்ண மாட்டேங்கிறான். ஒன்றுமே சாப்பிடல, ரெண்டு நாளாக சாப்பிடல. இன்றைக்கி தான் அம்மா பசியாக இருக்குதும்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். சரி அப்போ அந்தால தான் சரி தோசையை சுட்டு கொடுப்பான், அப்படியாவது சாப்பிடுவான்னு சொல்லிக்கிட்டு தோசை சுடுவோன்னு சொல்லிட்டு அதில் சுட்டுட்டு இருந்தேன் மக்களே. அது எதனால் அவனுக்கு தொண்டை வலியாக இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன் கண்டிப்பாக. அவனுக்கு வந்து இப்போது ரெண்டு நாளாக ஒரே ஃபீவராக இருக்குது, நல்லா ஃபீவராக இருக்குது. மருந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறேன், ஆனாலும் வந்து குறையலை. ரொம்பவே சோகமாக இருந்தான், டயர்டாட்டும் இருந்தான். சரி இது இதெல்லாம் இதனால் இது எது இதுக்கு காரணம் என்ன, இது எதனால் இப்படி ஆச்சுதுன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோக்கு பின்னாடி உங்களுக்கு வரும், நீங்கள் பாருங்கள். கண்டினியூவாட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் காய்ஸ், உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த தப்பை பண்ணிடாதீங்க தயவு செய்து. என்னென்னா நேற்றுக்கு என்னோடய மகனுக்கு வந்து கடையிலேருந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு மிட்டாய் வாங்கி கொடுத்துருந்தேன். அந்த காஃபி மிட்டாய் மாதிரி உள்ள மிட்டாய் தான் அது வாங்கி கொடுத்துருந்தேன். அவன் எப்போவுமே கரெக்டாக சாப்பிடுவான், எல்லாமே கரெக்டாக பண்ணிவிடுவான். நாங்களும் அதை சரி அதனால அவனை கேர் பண்ணாமல் இருந்தோம். திடீர்னு என்னென்னா வந்து நின்றுட்டு அவன் இருமி இருமி ஒரே அழுக, நல்லா அழுதுட்டு இருந்தான். என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டால் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறான், அழுதுகிட்டே இருக்கிறான் நல்லா. என்னென்னா அந்த மிட்டாய் வந்து தொண்டையில் போய் மாட்டிடுச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா எங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் என்ன பண்ணணும் என்ன இதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியல. அந்த நிமிஷத்தில் அவன் வந்து நல்லாவே அழுதுட்டு இருந்தான். சரி நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷனில் தான் இருந்துச்சு. சரி அதுக்கப்புறம் என்னென்னா அவங்க அப்பா வந்து அவனோட வயிற்றுல வந்து ரெண்டு மூணு தடவை ப்ரெஸ் பண்ணாங்க. ப்ரெஸ் பண்ணோன்னே என்னென்னா வாந்தி பண்ணிட்டான். வாந்தி பண்ணி வரும்போது அந்த மிட்டாய் வந்து முழுசாட்டு ஒரு மிட்டாயும் ஒரு மிட்டாய் வந்து பாதி ஆட்டுமாட்டு உடஞ்சி அப்படி இருந்துச்சு மிட்டாய். அந்த துண்டு வெளியே வந்துச்சு. அது என்னென்னா அவன் வந்து விழி அவனுக்கு விழுங்கவும் இல்லை, இதில் போய் சிக்கிக்கிட்டு நம்ம வந்து அசால்ட்டாக இருந்துட்டோம். எப்போவுமே குழந்தைங்க வந்து ஒழுங்காக சாப்பிடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கவே கூடாது மக்களே. என்னைக்கு இருந்தாலுமே சரிதான், குழந்தைங்கள வந்து கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துடுங்க. தயவு செய்து இந்த மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க கடையிலேருந்து. இந்த லாலிபப்பு மிட்டாய், இந்த கல் மாதிரி இருக்க மிட்டாய் எதுவுமே வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா எப்போவுமே குழந்தைங்க ஒரே மாதிரி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தயவு செய்து எதிர்பார்க்க முடியாது. எப்போவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. காட் கிரேஸ் அன்னைக்கு அவன் குழந்தைக்கு நல்ல வேளை வெளியே வந்துச்சு. அதனால தானே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவாட்டி இருக்கும்னு சொல்லிக்கிட்டு தான் நான் உங்களுக்கு இது பதிவு பண்ணுறேன். தயவு செய்து தயவு செய்து இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. இப்போ காட் கிரேஸ் அவன் நல்லா இருக்கிறான்.
இப்போ என்னென்னா அவனுக்கு வந்து ஃபீவர், அந்த தொண்டையில் புண்ணாயிட்டனால அவனுக்கு வந்து ஃபீவராக இருக்குது. ரெண்டு நாளாகியுமே சரி ஆகலை. சரி மருந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். எப்படி இருந்தாலும் அந்த இடத்துல புண்ணாயிருக்கும். ஏன்னா வந்து அந்த மிட்டாய் வந்து உடையும் போது வந்து அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையாட்டு இருக்குது. எப்படியும் தொண்டையிலலாம் கிழிச்சிருக்கும். அதனால அவனுக்கு ஃபீவராக இருக்கலாம். சரி, இந்த தப்பை பண்ணாதீங்க. எப்பவும் ஒரே மாதிரி இருக்கும் நம்ம நினச்சி பா நினைக்க முடியாது. அதனால் கண்டிப்பாக இது கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கேர்ஃபுல்லாக உங்கள் குழந்தைங்கள கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. எப்போவுமே உங்கள் கண்காணிப்புலேயே நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம நம்ம வந்து வீட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருப்போம். எப்போவும் ஒரே மைண்ட் செட்டில் நம்ம இருப்போம் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலுமே சரி தான், வேலைகளை பார்த்தாலும் சரி தான், நம்ம குழந்தைங்கள கண்டிப்பாக கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கிடணும். அப்பப்போ நம்ம பார்த்துக்கிடணும். பார்த்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா குழந்தைங்க எந்த டைம் எதை எடுத்து வாயில் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது, அதுகளுக்கு தெரியாது சின்ன குழந்தைங்களுக்கு இது இதுன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கேர் பண்ணி அவங்களுக்கு பார்த்துக்கிறது நல்லது. இதுதான் என்னோடய பதிவு மக்களே. ரொம்ப நன்றி, thank you.
பாருங்கள் கைஸ், அவன் ஆக்டிவாகவே இல்லை. தோசையுமே அவன் வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்டான், அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து இப்படி யாரும் பண்ணிடாதீங்க.